Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ ராஜி அந்த டான்ஸ் காம்படிஷன்லேருந்து போகணும்னு முடிவெடுத்து கிளம்புறாங்க. அப்போது அங்கே இருக்கிறவங்க ராஜியை போக விடாமல் தடுக்கிறாங்க. நான் யார் என்ன சொன்னாலும் இங்கேருந்து போயே தான் தீருவேன், எனக்கு விருப்பம் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இருந்தாலும் யாருமே அவங்க ராஜோட பேச்சை கேட்காம ராஜியை வலுக்கட்டாயமாக பிடிச்சி ரூம்குள்ளே இழுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்க இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல, கேஷுவலாக அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பாருங்கள். இந்த பொண்ணு பாதியிலே போகிறேன்னு சொல்லுது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல, பாதியில் போகக்கூடாது அப்படின்னு. அதுக்காக தான் இந்த பொண்ணை உள்ளே கூட்டிகிட்டு போகிறோம். பேசி புரிய வச்சு அந்த பொண்ணுக்கு நாங்கள் தெளிவுபடுத்திடுவோம், நீங்கள் யாரும் பயப்பட வேணாம், உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேனேஜர் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அமைதியாக வந்து உள்ளே போயிடுறாங்க. ஸோ இப்போ ராஜி ரொம்ப பயப்படுறாங்க. வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுகுறாங்க. உன்னை வெளியே விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேனேஜர் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ உள்ளே வந்து டான்ஸ் மாஸ்டரும் வந்து அந்த ஒரு ஆளும் வந்து உள்ளே போயிருக்காங்க. காம்படிஷனில் இருக்கிற ஆளுமே வந்துட்டு ராஜியை கதவு சரக்கு பயங்கரமாக அழுகுறாங்க. இப்போ நீங்கள் எதுக்கு உள்ளே வந்தீங்க, வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. பாரும்மா, பாதியிலே போகக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? நீ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்க, நீ இதில் மட்டும் செலக்ட் ஆகிட்ட அப்படின்னா நீ அடுத்த லெவலுக்கு ஹீரோயினாக உனக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வாய்ப்பு கிடச்சி ஹீரோயினி டான்ஸ் காம்படிஷனில் வின் பண்ணுறது அப்படின்னு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ இங்கே வர்றவங்க கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இங்கே வந்துட்டு பேட் பிஹேவியரில் பிஹேவ் பண்ணி அந்த பொண்ணுங்க அங்கே இருக்கிற கொஞ்ச நாட்கள்லேயே வந்து அவங்கக்கிட்ட நம்ம பழகி வேறு மாதிரி பிஹேவ் பண்ணலாம் அப்படின்னு இவங்களோட எண்ணம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி காம்படிஷனே வந்து இவங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியும் இதுலேருந்து வின் பண்ண அந்த பொண்ணுங்க வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வின் பண்ணிவிட்டு ஹீரோயினியாக அவங்களுக்கு வேறு ஒரு இடத்துல வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் இந்த டான்ஸ் காம்படிஷன் அப்படின்றது அந்த ரூம்குள்ளே நாலு சவுத்துக்குள்ளேயே முடிச்சுக்கிட்டு ரொமான்டிக் டான்ஸ் ஆடுறோம் அப்படின்ற பேரில் கண்ட இடத்துல கை பண்ணி இவங்களுடைய ஆசைகளை இவங்க தீர்த்துக்கிறாங்க. ஸோ இதுக்காக தான் வந்து இவங்க இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ராஜி வந்துட்டு இந்த இடத்துல தெரியாமையே வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு ராஜி இங்கேருந்து நான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கள விட மாட்டேன் அப்படின்னு வற்புறுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் இங்கே கோமதி கிட்ட பாட்டி வந்துட்டு கோயிலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீ தான் எப்படியாச்சும் குமரவேலை வெளியே எடுக்கணும், அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் உன்னை எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், நான் இதோட என் காலத்தை முடிச்சுக்க போகிறேன் எப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கோமதி கிட்ட பேசிகிட்டு இருக்கவும், மா உன்னோட நிலைமை எனக்கு நல்லாவே புரியுதுமா, ஆனால் நான் அதை பற்றி அவர்கிட்ட எப்படி பேசுறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியே சொல்லிடுறாங்க. சரி விடுமா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து இங்கே அழுதுகிட்டே வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இதை நினச்சி கோமதி பயங்கரமாக அவங்களும் வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ உள்ளே போய் சாமி கும்பிட்டு கோயிலுக்குள்ளே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நான் யார் பக்கம் நிற்கட்டும் கடவுளே, என் பொண்ணு பக்கமும் என் புருஷ பக்கமும் நான் நிற்கவா, இல்லை என் அண்ணன் மகனுக்காகவும் என் அம்மாவுக்காகவும் நான் நிற்கவா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, எனக்கு தெளிவான ஒரு முடிவை சொல்லு கடவுளே அப்படின்னு இங்கே கோமதி பயங்கரமாக அழுகுறாங்க. ஸோ இப்போ கடவுள்கிட்டயே தீர்ப்பு கேட்டலாம் அப்படின்னு இங்கே வந்து பூ போட்டு பார்க்குறாங்க கோமதி. பூ போட்டு பார்த்தப்போ இங்கே குமரவேலுக்கும் இவங்க அம்மாவுக்கும் எதிராக தான் வந்துட்டு அந்த ரிசல்ட் வந்து வருது. அப்போது என் புருஷங்கிட்டையும் என் பொண்ணுக்கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி நான் எப்படி பேசுவேன்? அப்போ குமரவேலே வெளியே எடுக்கணும்னு நீ ஏன் சொல்கிற கடவுளே? அப்போ அவனுக்கு கொடுத்த தண்டனை போதும்னு நீ நினைக்கிறியா? இப்போ நான் என்ன பண்ணி எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு எங்கள் கோமதி ஒரு பக்கம் வருத்தத்தோடையே யோசிச்சுக்கிட்டு சரி போய் நம்ம அவர்கிட்ட பேசி பார்க்கலாம், என்னென்ன நடக்குதோ, அம்மாவுக்காக நம்ம இதை பேசி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி அவங்க பாட்டுக்கு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஸோ வீட்டுக்கு போனால் இங்கே கோமதி அப்படியே எதையோ டென்ஷனாக நினச்சிக்கிட்டே யோசனையாகவே உள்ளே போகிறாங்க. ஸோ இங்கே அரசியும் பாண்டியனும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டு வர கோமதி? கோயிலுக்கா? எனக்கு ஒரு டீ எடுத்துகிட்டு வரையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை எதுலையுமே காதில் வாங்கிக்காம இவங்க பாட்டுக்கு கோமதி போய்கிட்டே இருக்காங்க. ஸோ சாமி ரூமுக்குள்ளே போய் பூஜை பொருளை வைக்கிறாங்க, திரும்பவும் சாமி கும்பிடுறாங்க, ஏதோ யோசனையாகவே இருக்காங்க. ஸோ அப்போது இங்கே அரசி போயிட்டு அவங்க அம்மாவை கூப்பிடுறாங்க. மா உனக்கு என்னம்மா ஆச்சு? அப்பா கூப்பிடுறது உன் காதில் விழலையா? அப்பா டீ போட்டுட்டாரு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு, நீ என்னமோ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்க, என்னம்மா ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு அரசி கேட்கவும், ஏய் என்னடி ஆச்சு உனக்கு? நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், உன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க, இப்போதாண்டி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தேன், அதுக்குள்ளே திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்ற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள் உங்களுக்கு என்னங்க வேணும் அப்படின்னு. ஏய் ஒரு தலைவலியாக இருக்குது, ஒரு டீ வேணும்டி அப்படின்னு. சரிங்க இந்த போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போய் டீ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போயும் அதே யோசனையாக வந்து பால்லாம் வந்து பொங்க விட்டுறாங்க, டீயை சரியாக போடுறதே இல்லை. இவ போய் ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்னு பாண்டியன் ஒரு பக்கம் அரசிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கவும், அப்போ தான் அரசி இருந்துக்கிட்டு இன்னமும் கருகுன வாசனை வருதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு, அப்பா நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அரசி ஓடுறாங்க. தெரியலையே என்னத்தை கருக விட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா பால் பொங்கி தீர ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கு. அரசி இருந்துக்கிட்டு அம்மா என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேஸ் ஸ்டவ் டக்குன்னு ஆஃப் பண்ணுறாங்க. என்னடி என்னாச்சு? இங்கே பாரும்மா டீ எப்படி பொங்க விட்டு கருகு வாசனை அடிக்குது, வெளியே வரைக்கும் கேட்குதம்மா, நீ என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு எங்கள் அரசி வந்து கேட்கவும், ஒன்றும் இல்லடி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு டீ போட்டு கொண்டு வராங்க. என்னாச்சுமா அரசி அப்படின்னு எங்கள் பாண்டியன் கேட்கவும், ஒன்றும் இல்லைப்பா, அம்மா டீயை பொங்க விட்டு கருக வச்சுட்டாங்க, அதுதான் ஸ்மெல் அடிச்சிருக்கு, அம்மா அதை கூட கவனிக்காமல் அவங்க பாட்டு நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லவும், என்னடி ஆச்சு கோமதி உனக்கு, எது யோசனையாகவே இருக்கு, என்னென்னு சொல்லு அப்படின்னு கேட்கவும், இல்லைங்க அது வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அது கேட்கலாமா வேணாமா, அது சரி வருமா இல்லையான்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து சொல்லவும், என்னன்னு சொல்ல முதல்ல அப்படின்னு. இல்லைங்க அரசு விஷயமா தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அரசு விஷயமா? அரசுக்கு என்ன இப்போ, அவள் நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்லவும், இப்போது இல்லைங்க அரசு விஷயமா குமாரவேலை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே, அவனை பற்றியா, அந்த பொறுக்கி ரஸ்கலை பற்றி பேச என்ன இருக்குது, அவனை பற்றி என்ன பேசணும் அப்படின்னு எங்கள் பாண்டியன் உடனே கோவப்படுறாங்க. எங்க கோவப்படாமல் கேளுங்க, இதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறதில்லன்னு சொன்னேன், நீங்கள் கோவப்படுவீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு எங்கள் கோமதி சொல்லவும், சரி என்ன விஷயம்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து கேட்கவும், இல்லைங்க அம்மாவை பார்த்து இன்னைக்கு கோயிலில் பேசிட்டு வந்தேன், அம்மா என்கிட்ட பேசணும்னு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா சொன்ன விஷயங்களை இங்கே பாண்டியன்கிட்டையும் சொல்கிறாங்க. குமரவேலை வெளியே எடுக்கிற விஷயமா அம்மா பேசினாங்க, நீ தான் எப்படியாச்சும் பேசி கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. அவங்க வேற நான் இருக்கிற காலம் வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கப்புறம் இதை நினச்சிக்கிட்டே நான் விதின்னு போயிடுவேன், குமரவேல் ஜெயிலுக்கு போயிட்டா எனக்கு ஏதாச்சும் ஆயிடுன்ற மாதிரி அம்மா பேசுகிறாங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து பேசவும், என்ன கோமதி இது, அத்தை எதுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அவன் பண்ண தப்புக்காக அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அத்தை இப்படியெல்லாம் பேசி நம்மளோட மனசை கஷ்டப்படுத்தினா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு, இது நம்ம பொண்ணோடைய வாழ்க்கை, நம்ம பொண்ணுக்கு சரியான நியாயத்தை வாங்கி கொடுக்கணும்னு நாம யோசிச்சுட்டு இருக்கோம், ஆனால் நீ வந்து இப்படி சொல்கிற, அத்தை வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, இங்கே பாரு கோமதி, என்ன நடந்தாலும் சரி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கோவப்பட்டு உறுதியாக பேசவும், கோமதியுமே இருந்துக்கிட்டு எங்க அம்மாவுக்காக யோசிச்சு பார்க்கலாம்ல, அதான் அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டான்ல, இதுக்கப்புறமும் நம்ம குடும்ப விஷயத்துலையும் அரசு விஷயத்துலையும் அவன் எந்த விதத்துலையும் தலையிட மாட்டான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க, ஏன்னா இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுலாமாங்க அப்படின்னு இங்கே கோமதி வந்து சொல்லவும், என்ன கோமதி உன் அண்ணன் மகனுக்காக நீ சப்போர்ட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கியா, அப்போது நம்மளுடைய பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் உனக்கு பரவாயில்லையா, கடத்துனது நம்ம பொண்ணு, நம்ம பொண்ணு மேலே உனக்கு அக்கறை இல்லையா அப்படின்ற மாதிரியெல்லாம் எங்கள் பாண்டியன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டு எங்கள் கோமதியுமே அப்படி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நீயும் அம்மா மாதிரியே ஏதாச்சும் யோசிக்க போறியா, அப்படி ஏதாவது யோசிச்சா என்கிட்ட பேசாத நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து சொல்லவும், இல்லைப்பா அன்னைக்கு ஒரு நாள் நான் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போகிறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன் இல்லைப்பா, அம்மா கூட பயந்துக்கிட்டு என்னை வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க, அதனாலேயே நான் வந்துட்டு பயந்துக்கிட்டே உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கேன், நீங்கள் எங்கே இந்த விஷயத்த சொன்னால் என்னை வெளியே அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுடுவாங்கன்னு எனக்கு பயமாக இருக்குது, அதனால தான்ப்பா, ஆனால் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது போல இருக்குது, அம்மா சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா நான் இதை இப்போ சொல்லியே ஆகணும்னு தோணுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அரசி சொல்லவும், என்ன விஷயம் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கேட்கவும், அப்போ தான் அரசி நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் வந்து அவங்க என்கிட்ட பேச வந்தாங்க, வழியில் நிறுத்தி என்கிட்ட ஏதோ பேசணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் நான் எதுவுமே அவங்கக்கிட்ட பேச விரும்பலை. அரசி, நான் உனக்கு பண்ணது தப்பு தான், சாரி அரசி, என்னை மன்னிச்சிடு, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் ஏதோ என்கிட்ட பேச வந்தார். ஆனால் அவர் முழுசாக பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே அண்ணன் வந்துடுச்சு. அண்ணன் வந்து அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துடுச்சு, எதுவுமே பேச விடலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அரசி சொல்லவும், என்னம்மா சொல்கிற நீ, குமரவேலுங்கிட்ட பேசினானா அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் கேட்கவும், என்ன அரசி இந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே அவன் உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு உடனே நீ எனக்கு தானே முதல்ல ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்கணும், நீ அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவனை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன்ல. பாத்தியா கோமதி, அப்போ கூட என் பொண்ணுக்கிட்ட போகும்போதும் வரும்போதும் அவன் இன்னமும் வம்பு இழுத்துக்கிட்டு தான் இருக்கான், அவனை எப்படி நீ மன்னிச்சு விட சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு கோமதி கிட்ட. அப்பா நான் சொல்கிறத முழுசாக கேளுங்கப்பா, அவங்க என்கிட்ட பிரச்சனை பண்ண வரல, அவங்க பண்ண தப்புக்காக என்கிட்ட மன்னிப்பு தான் கேட்க வந்தாங்க, ஆனால் பிரச்சனை எதுவும் நடக்கலப்பா, அதுக்குள்ளேயே அண்ணன் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துருச்சு அப்படின்னு இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கவும், யாருப்பா அப்படின்னவும் சரவணன் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கூட இந்த விஷயத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க பார்த்தீங்களா, அவன் பண்ண தப்பை உணர்ந்து அரசிக்கிட்டேயும் அவன் மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கான், ஆனால் கடைசி வரைக்கும் அவன் கேட்க முடியாமல் போயிருக்கு போல இருக்கு. ஏங்க அவன் வீட்டில் கூட அவன் பண்ண தப்பை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கானா, அவன் ஜெயிலுக்கு போகிறத நினச்சி வீட்டில் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா. ஏங்க போனால் போகட்டுங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து பாண்டியன் கிட்ட கேட்கவும் கோமதி வந்துட்டு அப்போ பாண்டியனுக்கு கோவம் வருது. என்னம்மா அரசி, உன் அம்மா ஒன்று சொல்கிறா, நீ ஒன்று சொல்கிற, இப்போ நான் யார் பேச்சை கேட்கறது, இப்போது நான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கவா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க என்னங்க பண்ணுறது, இவன் நம்ம பொண்ணு தான், இவளுக்கு அநியாயம் நடந்திருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக என்னங்க பண்ணுறது, என்னுடைய கூட பிறந்த அண்ணன் பையனாச்சே, என்னுடைய ரத்த பாசம் என்ன எதுவும் பண்ண விடாமல் தடுக்குதுங்க, போனால் போகட்டுங்க, மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கவும் எங்கள் அரசியுமே யோசிச்சு பார்த்துட்டு இப்போது அப்பா எனக்கு என்னமோ அம்மா சொல்கிறது சரின்னு தோணுதுப்பா, எதுக்குப்பா கோர்ட்டு கேஸுன்னு நாமளும் அங்கே இங்கே அரைஞ்சிக்கிட்டு உங்களுக்கு வேற கால் அடிபட்டிருக்கு, அடுத்து இயரிங் வர்றதுக்குள்ளே ஏதாச்சும் சொல்லி நாம் கேஸை வாபஸ் வாங்கிடலாம்ப்பா, எதுக்குப்பா தேவையில்லாமல் பிரச்சனை, அவங்க பண்ண தப்ப அவங்க உணர்ந்துட்டாங்க இல்லை, அதுவே போதும்ப்பா, நம்ம குடும்பத்துக்கு இன்னும் தேவையில்லாமல் அசிங்கம் எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லவும், சம்மந்தப்பட்ட நீயே சொன்னதுக்கப்புறம் நான் என்னம்மா அரசி முடிவெடுக்க முடியும், உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முடிக்கும், உன்னோட விருப்பப்படியே எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க. இப்போது எங்கள் கோமதியுமே ரொம்ப சந்தோஷமாக்குறாங்க. பாரும்மா அரிசி, இப்போ ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன், ஆனால் திரும்பவும் நம்மளுடைய குடும்பத்தை விஷயத்துலேயும் உன்னோட விஷயத்துலேயும் ஏதாச்சும் அவன் தலையிட்டான்னா நான் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டேன், அடுத்த தடவை கண்டிப்பாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அரசிக்கிட்ட சொல்கிற மாதிரி பாண்டியன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க கோமதியை பார்த்து, ஏங்க அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் என் அம்மா கிட்ட பேசி எப்படியாச்சும் இந்த விஷயத்த சொல்லி என் அம்மாவை பயப்படாமல் இருக்க சொல்கிறேங்க. நீங்கள் கேஸை வாபஸ் வாங்குறீங்கன்னு சொன்னீங்களே அதுவே எனக்கு போதுங்க. அவன் பண்ண தப்ப அதுக்காக நான் மறந்துட்டு மன்னிச்சுட்டேன் அப்படியெல்லாம் இல்லைங்க, என் அம்மாக்காக தான் நான் இந்த விஷயத்த உங்களை பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியனுமே இருந்துக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. என் பொண்ணுடைய வாழ்க்கைக்காக நானும் என்ன வேணாலும் பண்ண ரெடியாக இருக்கேன், அவளுக்காக மட்டும்தான். இனிமே அரசு விஷயத்துல அவனை தலையிடாமல் இருக்க சொல்லு, அப்படி தலையிட்டான்னா நடக்கிறதே என்னன்னு என்னாலே சொல்ல முடியாது அப்படின்னு இங்கே பாண்டியன் வந்து அவங்க அத்தை கிட்ட சொல்ல சொல்லி கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே அமைதியாக போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இங்கே வந்துட்டு நம்ம ராஜி வந்து வசமாக வந்து அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க, எங்கேயுமே போக முடியாமல் லாக் பண்ணிட்டாங்க. ஸோ கரெக்டாக கதிர் அதை கெஸ் பண்ணி அங்கே ராஜியை காப்பாற்றுறதுக்காக அவங்களுடைய ரூம் நம்பரை கண்டுபிடிச்சி போகிறாங்க. ஸோ உள்ளே ராஜி வந்துட்டு கதிரோட சத்தம் கேட்ட உடனே கதிர் கதிர் அப்படின்னு கத்துறாங்க. ஸோ ராஜி கதவு ஓப்பன் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இவங்க கிட்ட வசமாக லாக் பண்ணிக்கிட்டேன், என்னை எப்படியாச்சும் காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி அழுகுறாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் கதிர் வந்துட்டு டோரை உடச்சிட்றாங்க. ஸோ உடச்சி உள்ளே வந்தால் இங்கே ராஜோட கையை பிடிச்சி இவங்க தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் கதிர்க்கு பயங்கர கோவம் வருது. என்னுடைய ராஜி மேலேயே கையை வைக்கிறீங்க அப்படின்னு எல்லாரையும் அடித்து உதச்சி தும்சம் பண்ணிடுறாங்க. சாரி கதிர், உன்னுடைய பேச்சை கேட்காம நான் இங்கே வந்து தப்பான இடத்துல மாட்டிக்கிட்டேன், இங்கே எல்லாமே தப்பாக இருக்குது, இவங்க என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு பார்த்தா இவங்க நான் இங்கேருந்து போகணும் அப்படின்னா 10 லட்ச ரூபா பணத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறதா அவங்க சொல்கிறாங்க, அதனால என்னை பிடிச்சி லாக் பண்ணிட்டாங்க, சாரி கதிர் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த விஷயங்களை ராஜி சொல்லவும், அப்போது பணம் கொடுக்கணுமா அவங்களுக்கு, பணம் ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது, இப்போவே உங்கள் கண் முன்னாடியே என் ராஜியை நான் எங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அடித்து தவிச்சிட்டு இங்கே கதிர் வந்துட்டு ராஜியை கூப்பிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இது எல்லாமே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு எனக்காக தானே சகிச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லவும், இல்லை அதையும் தாண்டி உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் எல்லாமே உனக்காக தான் பண்ணுறேன், நீ எக்கேடாச்சும் கெட்டு போடுவோன்னு என்னால் விட முடியாது, நீ விடாப்பிடியாக இருக்கதான், அதுக்காக உன்னை அப்படியே விட்டுற முடியாதுல்ல அப்படின்னு இங்கே கதிர் வந்து சொல்லவும் எங்கள் ராஜிக்கும் ரொம்ப சந்தோஷமாகுது. கதிர் வந்துட்டு தன் வாயாலே ராஜியை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து போய்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது, இங்கே வந்துட்டு பாண்டியன் வந்துட்டு குமரவேலையை வெளியே விட கேஸை வாபஸ் வாங்குற அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த விஷயம் கதிருக்கும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சால் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, குமரவேலை வெளியே எடுக்க அவங்களும் சம்மதம் சொல்ல போகிறாங்களா, இல்லை அவனை வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண போகிறாங்களா என்ன அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.